அரசாங்க வசதிகள் பாதுகாப்பு அம்சங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது, அரசியல் பிரச்சார நோக்கங்களுக்காக அல்ல, அன்வார் விளக்கம். நிதியை விவேகமாக பயன்படுத்துவீர், பல தமிழ் பள்ளிகளுக்கு இன்னும் நிதி தேவை, லிங்கேஸ்வரன் வலியுறுத்து. குஸ்கோப் கடனுதவிகள் மூலம் பனிரெண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்து இந்திய தொழில் முனைவோர் பயன், ரமணன் தகவல். எம்ஆர்ஆர் இரண்டில் E C R L கட்டுமானம் விழுந்து பெண்மணியின் கார் நொறுங்கியது, பெண் மீட்பு. சபாவில் இருந்தபோது அரசாங்க வசதிகளை பயன்படுத்தியது அரசியல் பிரச்சார நோக்கங்களுக்காக அல்ல, மாறாக பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் பிரதமர் என்ற முறையில் அதிகாரப்பூர்வ நெறிமுறைக்காகவும் என்று டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வலியுறுத்தினார். தாம் கலந்து கொண்ட அனைத்து அரசியல் நிகழ்ச்சிகளும் அல்லது பிரச்சாரங்களும் எப்போதும் அரசாங்க நிகழ்ச்சிகள் அல்ல, மாறாக கட்சியின் பெயரால் அது மேற்கொள்ளப்பட்டதாக அவர் கூறினார். சபாவில் அரசாங்க நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சிகளும் இல்லை. மேலும் அனைத்து பிரச்சாரங்களும் கட்சியின் பெயரால் மேற்கொள்ளப்பட்ட பிரச்சாரங்கள் என்பதால் இதனை நாடாளுமன்றத்திலும் விளக்கமளித்துள்ளதாக அன்வார் தெரிவித்தார். அரசாங்க கார்கள் பிரதமரால் பயன்படுத்த நெகிழ்வுத்தன்மையை வழங்குவதோடு அவை பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ வாகனங்களின் தேவைகளை உள்ளடக்கியுள்ளது. அதனால்தான் தாம் அந்த சொத்துக்களை பயன்படுத்தியதாக அன்வார் விளக்கமளித்தார். பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுடன் சந்திப்பு நடத்தும் திட்டத்திற்கு தாம் அனுமதிக்காததற்கு காரணம் அரசியல் தொடர்பான ஒரு நிகழ்ச்சியில் அதிகாரப்பூர்வமாக ஈடுபடுவதை விரும்பாததால் பல்கலைக்கழக மாணவர்களுடன் தெமு அன்வார் என்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதை தாமே தடை செய்ததாகவும் அன்வார் தெரிவித்தார். தெமு அன்வார் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதில் பல்கலைக்கழகம் அதிகாரப்பூர்வமாக ஈடுபடுவதை தாம் விரும்பாததால் நிகழ்ச்சியின் இடத்தை ரத்து செய்து மாற்றியதாக இன்று மக்களவையில் பிரதமரின் கேள்வி நேர அமர்வின் போது அன்வார் கூறினார். சபா மாநில தேர்தல் பிரச்சாரத்தின் போது அரசாங்க சொத்துக்களை பயன்படுத்துவது குறித்து நாடாளுமன்றத்தில் பசிர்மாஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் அமாட் ஃபட்லி ஷாரியின் துணை கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இத்தகவலை வெளியிட்டார். தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சான குஸ்கோப் வாயிலாக பல்வேறு கடனுதவி திட்டங்களின் கீழ் ஈராயிரத்து இருபத்தி நான்கு முதல் இவ்வாண்டு அக்டோபர் வரை மொத்தம் பனிரெண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தைந்து இந்திய தொழில் முனைவோர் பயனடைந்துள்ளனர். அவர்கள் பெற்ற மொத்த கடனுதவி இருநூற்று நாற்பத்து ஒன்பது புள்ளி எட்டு மில்லியன் ரிங்கெட் என துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்த கடனுதவிகள் ஸ்பூமி, பென், பிரீஃப் ஆய் மற்றும் எஸ்எம்இ பேங்க் வழங்கும் வணிகம் பைனான்சிங் திட்டங்கள் வழியாக வழங்கப்பட்டதாக மக்களவையில் சுங்கை சிப்போட் உறுப்பினர் எஸ் கேசவன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் கூறினார்.
Berdasarkan pencapaian semasa, status pelaksanaan skim-skim pembiayaan tersebut adalah seperti yang berikut. Program SPUMI oleh Tekun Nasional sejak tahun dua ribu lapan telah memberi manfaat kepada dua puluh tujuh ribu sembilan ratus tujuh puluh lapan usahawan dengan nilai pembiayaan berjumlah hampir lima ratus empat puluh tujuh perpuluhan dua juta. Daripada jumlah tersebut, seramai tiga ribu enam ratus lapan puluh sembilan usahawan telah menerima pembiayaan berjumlah lapan puluh tujuh perpuluhan tiga tujuh juta bagi tempoh Januari dua ribu dua puluh empat hingga Oktober dua ribu dua puluh lima. Selain itu, terdapat juga program SPUMI Goes Big yang dilancarkan pada tahun dua ribu dua puluh empat yang merupakan bantuan tambahan kepada usahawan-usahawan India untuk mengembangkan perniagaan mereka ke tahap yang lebih tinggi selain daripada program SPUMI yang sedia ada. Sehingga kini, seramai lima ratus lapan puluh sembilan usahawan kaum India telah mendapat pembiayaan SPUMI Goes Big yang melibatkan jumlah pembiayaan sebanyak dua puluh lapan perpuluhan tiga empat juta. Program PAIN di bawah Amanah Ikhtiar telah memberi manfaat kepada seramai tujuh ribu tujuh ratus lima puluh usahawan dengan pembiayaan sebanyak enam puluh tujuh perpuluhan lapan tujuh juta sejak ia dilancarkan pada tahun dua ribu dua puluh empat hingga Oktober dua ribu dua puluh lima. Program Vanigam Financing for Indian Entrepreneurs di bawah S M E Bank sejak dilancarkan pada tahun, uh, dua ribu dua puluh lima, dua puluh lima Mei itu sehingga Oktober dua ribu dua puluh lima, S M E Bank telah menyalurkan pembiayaan berjumlah sepuluh perpuluhan dua dua juta. Secara keseluruhan, program-program ini telah memberi manfaat kepada seramai dua belas ribu enam ratus empat puluh lima usahawan kaum India dengan jumlah pembiayaan sebanyak dua ratus empat puluh sembilan perpuluhan lapan juta ringgit. KUSKOP akan terus komited untuk memperkasakan usahawan-usahawan di seluruh negara, termasuk usahawan ko-, kaum India, selaras dengan dasar keusahawanan negara dua ribu tiga puluh dengan izin dan visi Malaysia Madani yang memberi penumpuan kepada pembangunan sosioekonomi in-, yang inklusif, Seimbang dan mampan. Terima kasih.
தெக்குன் நேஷனல் கடன்களுக்கான விண்ணப்பங்கள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அடையாள அட்டை நகல், நிறுவன பதிவு பத்திர நகல், வளாகத்தின் மூன்று புகைப்படங்கள், மூன்று மாத வங்கிக் கணக்கு அறிக்கைகள் போன்ற அடிப்படை ஆவணங்கள் மட்டுமே தற்போது தேவையாகின்றன. தவிர அனுமதி கிடைக்கும் காலமும் இருபத்தோரு நாட்களில் இருந்து ஏழு நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளது என்றார் அவர். இந்த முயற்சி தேசிய தொழில் முனைவோர் கொள்கை ஈராயிரத்து முப்பது மற்றும் மலேசியா மடானி நோக்கத்துடன் இணைந்து இந்திய சமூகத்தையும் குறிப்பாக பெண்கள் தொழில் முனைவோரையும் வலுப்படுத்துகிறது என ரமணன் கூறினார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
வழங்கப்படும் நிதி உதவியை தமிழ் பள்ளிகள் விவேகமாக பயன்படுத்த வேண்டும் என்றும், பல பள்ளிகள் மிகவும் பின்தங்கியுள்ளதால் அவற்றின் உள்கட்டமைப்பை மேம்படுத்த நிதி தேவைப்படுவதாக செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் வலியுறுத்தினார். இந்திய சமூகத்தின் நலனுக்காக குறிப்பாக கல்வியில் நிதி மற்றும் நன்கொடைகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டும். அதேவேளையில் பணத்தை விரயமாக்குவதை தவிர்க்கவும் சமூக தலைவர்கள் முன்வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அறிவு, கட்டொழுங்கு, பொறுப்பான நடவடிக்கை மற்றும் தொடர்ச்சியான முயற்சி மூலம் சமூகத்தின் எதிர்காலத்தை மாற்றுவதே எங்களது குறிக்கோள் என பினாங்கு குஜராத்தி சமாஜ் அமைப்பு ஏற்பாடு செய்த தீபாவளி சமூக நல உதவித்திட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது லிங்கேஸ்வரன் தெரிவித்தார். பினாங்கு குஜராத்தி சமாஜ் அமைப்பு மேற்கொண்டு வரும் செயல் திட்டங்கள் மற்றும் அர்ப்பணிப்புக்கு தனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்ட அவர், வருடாந்திர உதவி மற்றும் பண்டிகை நன்கொடைகள் முக்கியமானவை என்றாலும் சமூகங்கள் தற்காலிக உதவியை மட்டுமே நம்பியிருக்க முடியாது. சரியான கல்வி, திறன் மேம்பாடு, நிதி திட்டமிடல் மற்றும் மனநிலை மாற்றம் மூலம் போட்டித்தன்மை வாய்ந்த மற்றும் தன்னம்பிக்கை கொண்ட சமூகத்தை நோக்கி நகர வேண்டும் என அவர் அறைகூவல் விடுத்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ஏ கே இ மீடியா ஊடக விருது விழாவுக்கு போட்டிக்கு வந்த எண்ணிக்கை உயர்ந்திருப்பதானது வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சான கே பி கே டி சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் ஊடகங்களின் கவனத்தை அதிகளவில் ஈர்த்து வருவதை புலப்படுத்துகின்றன. மக்களுக்கு தகவல்களை வழங்குவதில் இருவழி தொடர்பே அடிப்படையாக இருப்பதை உறுதி செய்யும் அமைச்சின் கடப்பாட்டுக்கு ஏற்ப இந்த நெருங்கிய உறவு அமைவதாக கே பி கே டி அமைச்சர் ஙா கோர்மிங் தெரிவித்தார்.
Saya difahamkan A K Media tahun ini telah menerima lebih daripada dua ratus empat penyertaan dan untuk dipertandingkan dalam lapan kategori. Ini menunjukkan peningkatan yang ketara berbanding dengan tahun sebelumnya. Saya ingin ucapkan terima kasih kepada semua pengamal media di seluruh negara atas komitmen dan dedikasi dan juga sokongan berterusan dalam memberikan liputan media serta mengetengahkan isu K P K T dan berbagai agensi di bawahnya.
திறந்த மனம், திறந்த கதவு, திறந்த இதயம் என்ற கொள்கையின்படி கேபிகேடி அமைச்சு எப்போதும் ஊடகங்களின் கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் பரிந்துரைகளை திறந்த மனதோடு ஏற்றுக்கொள்வோம் என்றார் அவர்.
Kerjasama erat antara media sebagai tongkat keempat dengan bersama dengan kerajaan menjadi semakin penting, terutamanya dalam membina ekosistem komunikasi yang lebih matang dan penuh bertanggungjawab.
ஊடகங்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையிலான நெருங்கிய ஒத்துழைப்பு, குறிப்பாக மிகவும் முதிர்ச்சியடைந்த மற்றும் பொறுப்பான தகவல் தொடர்பு சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குவதில் அதிக முக்கியத்துவம் பெற்று வருகிறது. நேற்றிரவு கோலாலம்பூரில் நடைபெற்ற ஏ கே இ மீடியா ஈராயிரத்து இருபத்தைந்து ஊடக விருது விழா தேசிய நீரோட்டத்தை சேர்ந்த மற்றும் டிஜிட்டல் ஊடக நிறுவனங்களின் இருநூறுக்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்களை ஒன்றிணைத்தது. கேபிகேடியின் வர்த்தக தொடர்பு பிரிவுக்கு ஓர் அங்கீகாரமாக புகார் மேலாண்மைக்கான பிளாட்டினம் தர விருதும் இந்நிகழ்வில் வழங்கப்பட்டது. இது மக்களின் குரல் கேட்பதிலும் அவர்களின் நம்பிக்கையை வலுப்படுத்துவதிலும் அமைச்சின் தொடர் முயற்சிகளை குறிக்கிறது. இன்று கோம்பாக் டோல் சாவடிக்கு அருகே எம் ஆர் ஆர் இரண்டு ஜலான் லிங்காரான் தெங்கா இரண்டில் E C R L எனப்படும் கிழக்கு கரை ரயில் தண்டவாள வழித்தடம் திட்ட கட்டுமானம் விழுந்ததில் சுசுகி ஸ்விஃப்ட் காரை ஓட்டி சென்ற பெண் ஒருவர் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளானார். இச்சம்பவத்தில் நாற்பது வயதுடைய அப்பெண் ஓட்டி சென்ற கார் நொறுங்கியது. இன்று பிற்பகல் மணி ஒன்று நாற்பத்தி ஏழு அளவில் நடந்த அந்த சம்பவம் குறித்து அவசர அழைப்பை பெற்றதாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறைக்கான நடவடிக்கை பிரிவின் துணை இயக்குநர் அமாட் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து செலாயாங் தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவை சேர்ந்த குழுவினர் சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு சென்றனர். நிகழ்விடத்தில் E C R L கட்டுமானம் விழுந்ததில் சுசுகி ஸ்விஃப்ட் நொறுங்கி கிடப்பதை தீயணைப்பு படையினர் கண்டனர். எனினும் தீயணைப்பு மீட்பு குழுவினர் வருவதற்கு முன்னதாகவே கார் ஓட்டுநர் பொதுமக்களின் உதவியோடு மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.